ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி செய்தித்தாளில் வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வகுப்பு பாடத்தை கூட வாசிக்க தெரியாத எட்டாம் வகுப்பு மாணவர்கள், தமிழகத்தில் ஆரம்ப கல்வியின் தரம் குறித்த பகிர் தகவல். இதற்கு காரணம் பள்ளிக்கூடங்களில் சரியான ஆசிரியர்கள் இல்லாததே அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், ஒரு ஸ்கூலில் ஒரு பேரண்ட்டு கூட வந்து பார்த்தோன்னா பேட்டி கொடுத்துருப்பாரு. என்னோடய குழந்த வந்து டென்த்து படிக்கிறா, ரெண்டே ரெண்டு டீச்சர் தான் இருக்காங்க, ஒரு டீச்சர் வந்து மீட்டிங் அது இதுன்னு போயிடுறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி பிள்ளைங்க படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வியாளர்களும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறதுனால மாணவர்களுடைய கல்வித்தரம் பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ நடந்த ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் வகுப்பு பாடத்தை கூட வாசிக்க தெரியாத எட்டாம் வகுப்பு மாணவர்கள், தமிழகத்தினுடைய ஆரம்ப கல்வியினோட தரம் இந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அரசு வந்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பற்றாக்குறையாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.